Welcome to my channel Sanadhanam simplified. அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இது வந்து சந்தோஷம் போகும் அனுமந்தன்பட்டி ஆஞ்சநேயர். அதாவது என்னது, பலன் பலனாய் நல்கும் ஸ்ரீ தேனி ஸ்ரீ ஹனுமந்தராய பெருமாள், அனுமந்தன்பட்டி அனுமந்தராய பெருமாள் அப்படின்னு பேர் இவருக்கு. இது ஆஞ்சநேயர் தான் இவர். தேனியிலிருந்து கம்பம் போற வழிகிட்ட சுரபி நதிக்கரைன்னு ஒரு நதிக்கரை இருக்கு. அந்த நதிக்கரை ஓரத்துல தோப்புகள், மலைகள், தென்னந்தோப்புகள் போன்ற அழகிய இயற்கை சூழல்ல சுரபி நதிக்கரை ஓரத்துல அமைந்திருக்கிறது அனுமந்தன்பட்டி அனுமந்தராய சுவாமி பெருமாள் கோவில்னு பேர் இருக்கு. அதாவது எப்படின்னா, இந்த கோவிலுக்கு ஒரு சுவாரஸ்யமான தகவல் வரலாறு. ராமாயணத்துல எல்லாருக்குமே தெரியும், இந்திரஜித்தோடைய நாகா பாசத்தினால அடிபட்டு விழுந்த, இந்திரஜித்துடைய ஒரு அஸ்திரத்தினால அடிபட்டு லக்ஷ்மணர் போன்றவர்கள் மற்ற வானரர்கள் எல்லாம் மயங்கி விழுந்த கதை எல்லாருக்கும் தெரியும். அப்ப ஆஞ்சநேயர் வந்து என்ன பண்ணாருன்னா, நேர இமயமலைக்கு சென்று சஞ்சீவி மலை பருவத்தை பேர்த்து தூக்கின அந்த கதை எல்லாருக்கும் தெரியும். அப்படி என்ன பண்ணா, அப்படி ஆஞ்சநேயருக்கு சஞ்சீவி மலை பருவத்தை தூக்கி வரும்போது இலங்கை வேந்தனான ராவணன் என்ன பண்ணாருன்னா, நவகிரகங்களே கட்டுப்பாடில் வைத்திருக்கும் அரசனாச்சே அவன் தான். சூரியன் எப்ப உதிக்கணும் எங்க உதிக்கணும்னு கட்டளையிடக்கூடிய அந்த தசகிரிவனான ராவணன் என்ன பண்ணான், சனி மக சூரியனுடைய புத்திரரான சனியை ஏவி நீ போய் இப்ப ஆஞ்சநேயரை பிடி, அவர் சஞ்சீவி மலையை கொண்டு போகும், சஞ்சீவி மலையை எடுத்துன்னு வரும்போது நீ போய் ஆஞ்சநேயரோட போய் போருக்கு நில்லு, பல பரீட்சை பண்ணு அவர்கிட்ட போய் ஏவினானா. அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்ட சனீஸ்வரன் என்ன பண்ணாரா, நேரா போய் ஆஞ்சநேயர்கிட்ட போய் மல்லுக்கு நின்றாராம். ஆஞ்சநேயர் சொன்னார், வேண்டாம், இப்ப நான் வந்து உயிரை காப்பாத்துறதுக்கு நான் போயிட்டு இருக்கேன், நான் மலையை திருப்பி வச்சு வந்தேன்னா அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் பல பரீட்சைக்கு நிக்கலாமா அப்படின்னு பொறுமையா சொன்னாராம். ஆனா இதை செவி எடுக்காத சனி பகவான் என்ன தெரியுமா பண்ணாரா, ஆஞ்சநேயர் மேல பாய்ஞ்சாராம் கோவத்துல. விட்டு பாயவே கோவப்பட்ட ஆஞ்சநேயர் என்ன பண்ணார், தன்னுடைய காலில் சனியை சுத்திக்கிட்டார். சுத்திக்கிட்டு நேரம் என்ன பண்ணார், அப்படியே கேம்புக்கு போயிட்டு போர்க்களத்துல இருக்கக்கூடிய முகாம்ல போயிட்டு என்ன பண்ணாருன்னா, அந்த இடத்துல இருக்கிறவர்களுக்கு எல்லாம் பிழைக்க வைத்து விட்டு என்ன தெரியுமா பண்ணாரா, சனி பகவானை வந்து என்ன பண்ணார், அப்படியே அனைவரும் தீர்க்க வச்சு அப்படியே மலையை கொண்டு போய் இது பண்ணாரா, மலையை கொண்டு போய் வச்சாரா. அந்த வரைக்கும் அந்த வரைக்கும் போன இவருடைய பலத்தை பார்த்த சனி பகவான் ஐயோ அம்மா முடியலையேன்னு கதறவே என்ன பண்ணாருன்னா, என்னை விட்டுடுன்னு கெஞ்சினாராம். உடனே ஆஞ்சநேயர் என்ன பண்ணாருன்னா, சனி பகவானை இந்த இடத்துலதான் வந்து நின்றாராம். உடனே தன் காலில் பிடியிலிருந்து விடுவிச்சாராம் சனி பகவானா. சொன்னாராம், உன்னை வழிபடுறவர்கிட்ட நான் இனிமே வரமாட்டேன், என்னுடைய தசையை அவ பீடிக்காதுப்பா, அவங்க பக்கமே நான் அவங்க வழிக்கே நான் வரமாட்டேன், அவங்க பக்கமும் வரமாட்டேன், என்னை விட்டுருப்பா அப்படின்னாராம். இதையும் கேட்ட ஆஞ்சநேயர் மகிழ்ந்து விட்டார். சனி பகவான் விட்டார். சனி தப்பிச்சா போரும் ஓடிட்டார். பாலப்பிடிச்ச தோத்து போற சனிக்கோ உயிர் பேச்சா போருண்டாப்பான்னு ஓடிட்டார் சனி பகவான்.
இப்ப இப்ப இந்த இடத்துலதான் ஆஞ்சநேயர் கொஞ்சம் அழகுற அந்த ஆஞ்சநேயருக்கு கோவில் வந்து அமைக்கப்பட்டதுன்றது சொல்லலாம். ஆஞ்சநேயர் இந்த இடத்துல சுயம்புவா தோணினதுக்கு ஒரு கதை உண்டு. வருஷ நாட்டு பகுதியை தேனி பகுதியை ஆண்டவர் அப்ப கம்பத்தை ஆண்டவர் வந்து பூஞ்சாத்து தம்பிரான் அப்படின்னு ஒரு அரசர் ஆண்டாராம். இந்த அரசர் ஆண்ட போது என்ன ஆச்சுன்னா அந்த ஊர்ல ஒரு பெரிய அரச மரம் ஒண்ணு முளைச்சுதான். இந்த அரச மரத்தை வந்து ஒரு சில நாள் வந்து ஒரு சில ஆட்கள் வெட்டி கொண்டு இருக்கும் அதுல இருந்து குருதி பீதி அடிச்சுதான். குருதி பீதி அடிச்ச போது என்ன பண்ணாங்கன்னா அந்த மாதிரி இந்த இடத்துல என்ன பண்ணாங்கன்னா உடனே பய பயந்து போனவங்க அரச மரத்துக்குரிய அந்த பரிகார புயல் பண்ணி மீண்டும் வெட்டும் பணியை தொடர்ந்தாங்களா, மரத்தை எடுக்கிற பணியை. அப்ப என்ன ஆச்சுன்னா அது உள்ள இருந்து சுயம்புவா ஒரு ஆஞ்சநேயர் இருந்தாரு. கால சனி பகவானை மிதித்து கொண்டு இருக்கும் கோலத்துல சனி பந்தன ரூபத்துலன்னு பேரு. சனி பந்தனம் தான் மிதித்து கொண்டிருத்தல்னு பேரு ஆஞ்சநேயர். பந்தனம் செய்தெல்லாம் மிதித்து கொண்டிருப்பது கட்டுப்படுத்துதல் அப்படின்னு பேரு. இந்த ஆஞ்சநேயருடைய சிலை திருமேனி ரொம்ப அழகுற வடிக்கப்பட்டிருந்தது. சுயம்புவா தானே தோணி இருந்தது. இந்த இரண்டு படம் மேலே வாளை சுட்டி கொண்டு ஒரு கையில் அபயஹஸ்தமும் இரண்டு கையை இப்படி இடுப்புல வச்சுட்டு ஒரு கையை இடுப்புல வச்சுட்டு இருக்கார். இந்த பக்கத்துல சங்க சக்கரத்தோட இருந்ததான். இது காலத்துல என்ன ஆச்சுன்னா இந்த ஊர்ல வந்து இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் உண்டு. ஒரு கா இந்த பூஞ்சாத்து மன்னர் அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ஒரு காலத்துல ஓலை குடிச்ச மாதிரி கட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பூஞ்சாத்து மன்னருடைய காலத்துல கோவில் கட்டப்பட்டதான் சிறிதாக. இந்த ஊர்ல இன்னொரு விஷயத்தை என்னன்னா ஆஞ்சநேயர் ஒரு நாள் இந்த ஊர்ல கடும் வறட்சி ஏற்பட்டதுதான், குடிக்க தண்ணீர் இல்ல, கடும் பஞ்சம் ஏற்பட்டதான். அப்ப இந்த ஊர்ல வந்து இருக்கக்கூடிய இந்த பூஞ்சாத்து தம்பிரான் வந்து பிரச்சனை போட்டு பார்த்தாராம், கோழி போட்டு பார்த்தவங்கள இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் சுவாமி என்ன பண்றாங்கன்னா பக்கத்துல மேல இருக்கக்கூடிய மலையான ராமக்கல் மேட்டுங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய ரங்கநாதர் கோயிலுக்கு அடிக்கடி கிளம்பி போயிடுற, அதனால இங்க இருக்கக்கூடிய மூலவருக்கு சாநித்தியம் குறையிறது, அதனால இவர் இந்த மூலவரை இங்க தங்க வச்சா நாடு செழிக்கும் அப்படின்னாராம். உடனே மக்கள்லாம் யோசிச்சாங்களாம், ஓ ஆஞ்சநேயருக்கு தான் ராமநாமம்னாலே எங்கும் இருப்பாரு, ராமநாமம் தான் அவருக்கு உயிராச்சேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா அந்த கோவில்ல இருபத்தி நாலு ராமரை பிரதிஷ்டை பண்ணாங்களாம். இருபத்தி நாலு ராமர் ராமர் பாதுகையோட பிரதிஷ்டை பண்ணாங்களாம், ஒரு விளக்கோட கருடனோட. இந்த இருபத்தி நாலு ராமரை பிரதிஷ்டை பண்ணதுனால என்ன ஆச்சுன்னா உடனே ஆஞ்சநேயர் இங்க நிரந்தரமா தங்கிட்டாராம். அது மட்டும் இல்லாம ராமநாம பாராயணமும் செஞ்சதுனால ஆஞ்சநேயர் மிகவும் மகிழ்ந்தாராம். சோ காலப்போக்கில் பூஞ்சாத்து மன்னர் கட்டின கோவில் வந்து பூமி கடியில போயிருச்சான் இயற்கை சீற்றங்கள்னால படையெடுப்புகள்னால. என்னாச்சு இதுக்கப்புறம் என்ன பண்ணார் மகான் வியாசராஜன், வியாசராயர் அப்படிங்கிறவர் என்ன பண்ணார், அந்த கோவிலை திருப்பி புனர் நிர்மாணம் பண்ணாராம் இந்த கோவிலை. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, திருப்பி அந்த கோவில பூமிக்குள் ஏதோ ஒரு காரணத்தினால் போகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நமக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் கிருஷ்ணசுவாமி ஐயங்காருங்கிறவர் என்ன பண்ணாருன்னா அந்த கோவிலை திருப்பி கட்டினாராம். அதுக்கப்புறம் அந்த கோவில பூமிக்குள்ள போகவே என்ன ஆச்சா, இதுக்கப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து வரக்கூடிய பட்டாச்சாரியார்கள் வந்து இந்த கோவிலை தொடர்ந்து பூஜை செய்ய ஆரம்பிச்சாங்களாம் புனர் நிர்மாணம் பண்ணி. இப்ப இருக்கக்கூடிய பட்டர் வந்து வெங்கடேச பட்டாச்சாரிய, வெங்கட்ரமண பட்டாச்சாரியார்னு பேரு. இவர் முப்பதாவது தலைமுறையா அந்த கோவில வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காராம். இப்ப இங்க இருக்கிற ஆஞ்சநேயர், இந்த கோவில ராமர், ஆஞ்சநேயர், சித்தர்கள், அஞ்சனா தேவி இவ எல்லாரும் வரப்பிரசாதியா இருக்கா. கோவில்ல பெரிய கல் நெய் தீபம் இருக்கு, கல் நெய் தீப விளக்கு. இதுல நெய் விட்டு ஏற்றி வழிபடுறாங்க பக்தர்கள் ஆஞ்சநேயரை.
அது மட்டும் இல்ல, இந்த ஆஞ்சநேயரை வந்து சேவிச்சா ஜாதகத்தில் நடக்கக்கூடிய சனி தசை பாதிப்புகள் எல்லாம் விலகுமா, சனி தோஷம் எல்லாமே விலகுமா இவருக்கு ராமநாம பாராயணம் பண்ணி வழிபட்டா. அது மட்டும் இல்ல, திருமண தடை, குழந்தை பாக்கியத்துல பிரச்சனை, வேற ஏதாவது பிரச்சனை இருந்துருச்சுன்னா இந்த பக்தர்கள் என்ன பண்ணலாம், அனுமனுக்கு உகந்த சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்குரிய துளசி மாலை, செந்தூரம், வாழைப்பழம், வெத்தலை, வெத்தலை, பாக்கு இதெல்லாம் அவங்க கொண்டு வந்து இவருக்கு வழிபடலாமா. அது மட்டும் இல்ல, யாருக்காவது வந்து காரியத்துல தடை இருக்கு அப்படின்னா இந்த ஆஞ்சநேயர் கோவில்ல வந்து ஆஞ்சநேயருக்கு என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி வந்து என்னன்னா ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு பாக்கு ஆஹ் ரெண்டு வெத்தலை, இது அப்படியே ஒரு இருபத்தி நாலு ஜோடியா கட்டி ஆஞ்சநேயருக்கு சாத்தினா காரிய தடைகள்லாம் விலகுமா. சோ இப்படி பல பலன்களை நல்கி பல பலன்களை நல்கி கொண்டிருக்கிற இந்த ஆஞ்சநேயரை வந்து இவருடைய புகழ் வந்து எப்படின்னா வெளிநாடுகளை சேர்ந்து பரவியதுனால, இங்க மட்டும் இல்ல வெளிநாடுக்கு சேர்ந்து பரவினால பக்தர்கள் வந்து நிறைய பேர் இந்த ஆஞ்சநேயரை தரிசிக்க வராங்க. இந்த கோவில்ல ஹனுமத் ஜெயந்தி ரொம்ப விசேஷம். இவருக்கு விசேஷமான வெண்ணக்காப்பு அலங்காரம், பல அலங்காரங்கள் நடக்கும். அது மட்டும் இல்ல, இந்த ஆஞ்சநேயருக்கு இன்னொன்னு என்னன்னா நெய் அபிஷேகம் ரொம்ப விசேஷம். யூஸ்வலி நெய் அபிஷேகம் யாருக்குன்னா ஐயப்பனுக்கு தான் செய்வாங்க. ஆனா இந்த ஆஞ்சநேயருக்கு விசேஷமானது நெய் அபிஷேகம். நெய் அபிஷேகம் அது மட்டும் இல்லாம மலர் அலங்காரம் பண்ணும்போது இவரை சேர்க்கை வந்து சனி தசையினால் ஏற்பட்டிருக்கும் பாதிப்புகள்லாம் விலகிடுமா, சனி கிரக தோஷ பாதிப்புகள்லாம். அதனால இந்த ஆஞ்சநேயர் ரொம்ப வரப்பிரசாதி. அதனால அந்த பக்தர்கள் கூடிக்கொண்டே செல்கிறார்கள் இவரை வந்து வழிபடுவதற்கு. இவரோட மகிமை ரொம்ப அசாத்தியமானது. ஒரு தடவையாவது நீங்கள் தேனி பக்கம் சென்றீர்கள்னா இந்த ஊராகிய அனுமந்தன் பட்டி இருக்கு, சுரபி நதிக்கரை ஓரத்தில் அழகிய இயற்கை வளத்தில் அருகில் கோவில் கொண்டிருக்கும் இந்த ஆஞ்சநேயரை நீங்க வழிபடலாம். இந்த கோவிலை இருபத்தி நாலு ராமரும் எழுந்தருளியிருக்கார். அவர் ஒரு துவாரா வழியாக தான் வழிபடணும். நீங்க இந்த கோவிலுக்கு ஒரு தடவை செல்லுங்கள், உங்களுக்கு நற்பலன்களை வாரி வாரி வழங்குவார் ஆஞ்சநேய சுவாமி. ஜெய் ஸ்ரீராம். நன்றி, வணக்கம்.